தன்னுடைய குதூகலத்தால் அனைவரையும் சொக்க வைக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இப்ப வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியெல்லாம் இயங்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா எங்களுக்கெல்லாம் லைட்டா கொஞ்சம் பொறாமையா இருக்க போகுது. அப்படிதான் இருக்கு. அல்டிமேட்டான பலன் தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு. பதினொன்னுல வரைக்கும் இது வரைக்கும் வந்து பத்துல இருந்த சனி இப்போ பதினொன்னுல போய் உட்கார போறாரு. ஒன்னா தலைக்கு மேல இருந்து அப்படியே அழகா ஜொலிச்சு கொண்டிருந்த ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ்ல இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருந்த ரிஷபராசினியர்களுக்கு சூப்பரான டைம் பீரியடு. அதுவும் தனாதிபதி போய் ரெண்டாம் இடத்துல அமர்தல் அப்படின்றத தாண்டியும் கொடுப்பன வேற ஏதாவது இருக்கா என்ன சொல்லுங்க? வேற எதுவுமே கிடையாது. பதினொன்னாம் இடத்துல வந்து சனி வரப்போறாரு, ரெண்டாம் இடத்துல வந்து குரு வரப்போறாரு. இயல்பாகவே ஒரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றது வெறும் அதை மட்டுமே வச்சு தீர்மானம் பண்ண முடியாது இல்லையா? அதை சுத்தி இருக்கிற எல்லாத்தோடையும் சேர்ந்துதான் ஒரு நிகழ்வாக வரும். அந்த வகையில பார்க்கும்போது சனியோடைய ஆளுமையும் சரி, இந்த பக்கம் குருவோடைய டிரான்சிட்டுமே சரி, இந்த பக்கம் ராகுகேதுவோடைய பெயர்ச்சியுமே சரி, யாருக்கு எக்ஸ்ட்ரானரியா இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு. இது வரைக்கும் நீங்க பட்ட அத்துணை கஷ்டத்துக்குமான ஒரு விமோச்சன பீரியட் தான் இந்த தடவை ரிஷபராசிக்காரங்களுக்கு நிகழப்போகிறது. ஆஹ் பத்துல சனி உட்காந்து வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டு இருந்தீங்க. பத்தாதுக்கு தலைக்கு மேல வேற குரு உட்கார்ந்து இருந்தாரு. நிறைய பேருக்கு நான் ஜொலிப்பீங்களாம் சொன்னேன், ஜொலிக்கெல்லாம் ஜொலிச்சோம் தான். ஆனா தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத தாட் ப்ராசஸ், நான் ஒரு இடத்துல இருக்கேன், என் வீட்டுக்காரர் ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்ற மாதிரி குடும்பத்துல இருக்க மக்கள்லாம் பிரிஞ்சு போன மாதிரி, கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகரிச்ச மாதிரி, ஆஹ் இந்த மாதிரியான நிறைய ஒரு மாதிரியான கூட்டுக்கலவையெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருந்ததெல்லாம் தாண்டி இந்த மே மாதம் ஆரம்பிக்க இருக்கக்கூடிய இந்த gurupeyarchi ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரண்டாம் இடம் எங்க போயிருது. இரண்டாம் இடம் அப்படின்னாலே தனம், வாக்கு, ஸ்தானம், நேத்திரம், குடும்பம், இதெல்லாத்தையும் இண்டிகேட் பண்ணக்கூடிய தான் இடம் இடம் தான் இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்துல அப்படியே பத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி வரை அந்த அப்படியே அழகா உட்கார போறாரு. சூப்பரான டைம் பீரியடுங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு பலன் சொல்லும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த தடவை எல்லாமே கிடைக்க போகுது. கூட்டாளிகள் கிடைக்க போறாங்க, பணம் கிடைக்க போகுது. எங்க இருந்து வருது, ஏன் வருதுன்னு தெரியாது. ஆனா உங்களுக்கு கண்டிப்பா பணம் வரும். உடனே கமெண்ட்ல போடாதீங்க எங்களுக்கு பணமே வரல, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளேயும் எப்படி வரும், வந்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு பணம் வரப்போகுது. ஒரு பேங்க் லோன் மூலமாக ஒரு தொழில் தொடங்கி அதன் மூலமாக அதீத லாபம் கிடைக்க போகுது. ஒன்னு ரெண்டெல்லாம் கிடையாது. நீங்க சும்மா ஒரு நான் ஒரு நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது லட்சத்துக்கு இடம் வாங்கி போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் அந்த நாலு கோடிக்கு அந்த இடம் போறதுக்கு மாதிரியான டைம் பீரியட்லாம் உங்களுக்கு குரு பகவான் கிரியேட் பண்ண போறாரு. ஏன்னா குரு அப்படின்னாலே அசையா சொத்துன்னு அர்த்தம். பெரும் நிதிக்கு இறைவனவா, சும்மா சாதாரண நிதிக்கெல்லாம் இறைவன் கிடையாது. யாருக்கெல்லாம் பெரிய அசட் இருக்கோ, யாரெல்லாம் வந்து பெருசா இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து குரு வந்து ரொம்ப நல்ல முறையில் இயங்கி கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். அப்போ அந்த வகையில இந்த தடவை ரிஷபராசிக்காரங்க எப்படி இருக்க போறீங்க? ஜாக்பாட்டு தான். சும்மாலாம் சொல்லக்கூடாது. புதையல்லாம் சொன்னா வந்து அது எப்பயோ ஒரு தடவை, ஒவ்வொரு தடவையும் வரக்கூடிய ஒவ்வொரு மாசமும் ஜாக்பாட் யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தா அது ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் நடக்க போகுது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்திற்கு குருவோட டிரான்சிட். அந்த இரண்டாம் இடம் அப்படின்றது உங்களுடைய காலபுருஷனோட மூன்றாம் இடமா இருக்கு. நிறைய பேருக்கு யாரெல்லாம் ஐடில ஒர்க் பண்றீங்களோ, யாரெல்லாம் கேமரா பிடிக்கிறீங்களோ, யாரெல்லாம் கலை அல்லது கலைத்துறையை சம்பந்தப்பட்ட நேர்களாக இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் ஃபுட் இண்டஸ்ட்ரி பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து உங்களுடைய உணவின் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்டு ஹோட்டல் வச்சிருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து பால் பால் சம்பந்தப்பட்டு நிறுவனங்கள் பண்ணி கொண்டிருக்கீங்களோ, யாரெல்லாம் கடல் சார்ந்த பணிகள் செய்து கொண்டிருக்கீங்களோ அத்துணை பேருக்கும் கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க, ப்ரமோஷன் கிடைக்க போகுது. டிரான்சிட் அப்படின்றது இருக்க போகுது, இடமாற்றம் இருக்க போகுது. அதுவும் நீங்க போற இடம் அப்படின்றது உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தோட ஒரு இடமா இருக்கும். நான் ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னா அந்த இடத்துக்கு என்னை வா வான்னு கூப்பிட்டு என்னை உட்கார வைக்கக்கூடிய இடமா இருக்கும். நான் போயிட்டு அந்த இடத்துல நான் என்ன நிலைநிறுத்திக்கல, என்னை நிலைநிறுத்ததுக்கு அப்புறம் தான் நான் அந்த இடத்துக்கு போக போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் அப்படின்றது கிரியேட் ஆக போகுது. யாரு கிரியேட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தா ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம் இயங்க போகிறது. அப்படியே திரும்ப வந்தீங்கன்னா ஆறாம் இடம் இயங்க போகிறது. அப்படியே திரும்ப வந்தீங்கன்னா இந்த பக்கம் எட்டாம் இடம் இயங்க போகுது. அதனால கொஞ்சம் உடல் சார்ந்த விஷயத்துல மட்டும் ரிஷபராசிக்காரங்கள் கவனமா இருக்கணும். நான் திரும்ப சொன்ன மாதிரி பயிற்சி பலன்கள் அப்படின்றது வந்து ஒரு நான்கு விதமான பயிற்சியும் அடிப்படையாக கொண்டுதான் அந்த வருடத்தை இயக்க போகுது. அந்த அடிப்படையில பார்க்கும்போது கொஞ்சம் ராகு கேதுவோட பயிற்சி அப்படின்றது லைட்டா உங்களை பயமுறுத்துற மாதிரியான ஹெல்த் இஷ்யூவை கொடுத்து அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை அனுப்புற மாதிரியான நிகழ்வுகளை நடத்தி காட்டுற மாதிரி இருக்கு. அதனால யாராவது மருத்துவம் சார்ந்து உங்களுக்கு ஏதாவது இந்த வருஷத்துல பிரச்சனை வந்தது அப்படின்னா அதை பத்தி கவலையே படாதீங்க. உயிர் போற மாதிரியான நிகழ்வுகளே இருந்தாலும் ஒன்றும் நடக்க போறது இல்லை. குருவோட பார்வையால் மிகப்பெரிய வியாதியாக இருந்தா கூட தவிடுபடியாக போகுது. அதுதான் இருக்கிறதுலே ஸ்பெஷல். எது தெரியுமா இருக்கிறதுலே வந்து கொடுப்பனை காசு பணமா? சுவர் இருந்தா தானே சுத்திரம் இருக்க முடியும். பெரிய பிரச்சனை ஒரு நல்ல டாக்டர் மூலமா ஒண்ணுமே இல்லை படி மாத்திரை சாப்பிட்டு உனக்கு சரியா போயிடுன்னு சொல்லிட்டு உங்களை சரியாக்கி ஒரு தெம்பை கொடுத்துட்டாருன்னா அதோட வாழ்க்கையில ஏதாவது தேவையா என்ன? அந்த மாதிரியான ஒரு நிலைமை ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வரப்போகுது. பிரிந்த குடும்பங்கள் அனைத்தும் ஒண்ணு சேர போகிறீங்க. இது வரைக்கும் நான் ஒரு இடத்துல இருந்தேன், என் ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல இருந்தாரு, நான் ஒரு இடத்துல இருந்தேன், என் மனைவி ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு போட்டு போன தடவை வாட்டியை வதக்கிட்டாரு குரு அப்படின்னா கூட இந்த தடவை பயங்கரமான ரொமான்டிக் பர்சனா மாற போறீங்க. ஆறாம் இடம் இயங்க போறனால வேலை வேலை வேலைன்னு இருக்க போறீங்க. நிறைய பேருக்கு கடன் அப்படின்றது கிடைக்க போது. கடன் வாங்குவதில் கவனம் கவனம் கவனம். நான் திரும்பவும் சொல்றேன், பணம் எப்படி வரும்? டக்குன்னு மேல கூரையை பிடிச்சிட்டு வந்துருமா? ஒன்னா கடன் வாங்கணும், இல்ல அடுத்தவங்க கொடுக்கணும், இல்ல வீட்டுல இருக்கக்கூடிய சொத்து சேரணும். எட்டாம் இடம் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம். அது ஏழுக்கு ரெண்டு. நிறைய பேருக்கு கணவனுடைய உறவினர்கள் மூலமாக, கணவனுடைய வீட்டின் மூலமாக, அல்ல மனைவியுடைய வீட்டுக்கு மூலமாக உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கான சான்ஸ்லாம் நிறைய குரு பயிற்சியில நடக்க போகுது ரிஷபராசிக்காரர்களுக்கு. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்தெல்லாம் கையில வந்து சேரப்போகுது. நிறைய பேருக்கு கடன் அடையறதுக்கான முகாந்திரங்கள் எல்லாம் தெரிய போகுது. ரிஷபராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. கெடுபலன்னு சொல்ற அளவுக்கு எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஒன்னே ஒண்ணுல கவனமா இருக்கணும்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருந்துக்கணும். அது கூட ஒரு ஒரு நாள் போயிட்டு வந்து மெடிக்கல் செக் பண்ணிட்டு வர்ற மாதிரியான சூழலை தான் கிரியேட் பண்ணுமே தவிர மத்தபடி பெருசா பயந்துக்கிற மாதிரி ரிஷபராசிக்கு ஒண்ணும் இல்லை. நான் பதினொன்னுலயும் சனி இருக்காரு, இந்த பக்கம் எட்டுல ராகுவோட டிரான்சிட்டுமே கொஞ்சம் முன்ன பின்ன நல்லா தான் இருக்கு. ஒன்னும் கவலைப்படுற அளவுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா எதுல வந்து கவனமாக இருக்கணும்னா மற்றவர்களிடம் கொடுக்கக்கூடிய வாக்கில் கவனமா இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடம்ன்றதே வாக்குஸ்தானம் தான். அப்ப நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்ற வாக்குல கவனமா இருக்கணும். இல்ல எப்பயுமே ஒரு விஷயம் நம்மளுக்கு நிறைய கிடைச்சதுன்னா நம்மள அறியாம நம்மளுக்குள்ள ஒரு அப்படியே லைட்டா ஒரு ஈகோ எட்டி பாத்திரம், இல்ல ஒரு எனக்கு தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு தன்மை வந்துடல. அந்த தன்மையை இந்த தடவை என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாருன்னா சனி கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அதனால தேவையில்லாம மத்தவங்கள்ட்ட எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி காட்டிக்கிட்டு, இல்ல நான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி காட்டிக்கிட்டு அடுத்தவர்களுடைய சின்ன சின்ன விரோதத்தை சந்திப்பதற்கான சூழல்லாம் இந்த தடவை கிரியேட் ஆகும். இதுல கவனமா இருக்கணும். நான் திரும்ப சொல்ற மாதிரி ராசி பலன் அப்படின்ற விஷயமே வந்து இதெல்லாம் நடக்க போதுங்க, இதெல்லாம் இருக்க போகுது, இந்தந்த மாசம் நீங்க கண்ட்ரோலா இருந்துக்கோங்க, இந்தந்த மாசம் உங்களுக்கு பிளஸ் இருக்க போகுது அப்படின்னு சொல்றதுதான். ஆனா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு மாதங்களுமே சூப்பரா இருக்கும். எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். மே மாசத்துக்கு அப்புறம் மகாராஜா யோகம் யாருக்கு உண்டோ இல்லையோ ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் உண்டு.
பயங்கரமான டைம் பீரியட் ஸ்டார்ட். கிட்டத்தட்ட திரும்ப இந்த மாதிரி வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. சரியா முறையா பயன்படுத்திக்கிட்டீங்களே ஆனால் ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் உயரத்தோட உச்சத்திற்கு தான் போய் சேருவார்கள். இதுதான் உண்மையான விஷயம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும், ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, லேண்ட் லேண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பண்றீங்களோ, யாரெல்லாம் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அவங்களுக்குலாம் சூப்பரான டைம் பீரியடுங்க. ஏன்னா குரு அப்படின்னாலும் நிலத்திற்கு அதிபதி, செவ்வாய் அப்படின்னாலே நிலத்துக்கு அதிபதி. அப்போ நிலம் சார்ந்த விஷயங்கள் பண்ணக்கூடிய நிலம் சார்ந்த ஒரு பைசல் மட்டும் அப்படின்றது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. ஒரு நிலத்தின் மூலமாக ஆதாயம் கிடைக்க போகுது. ஒன்னா நீங்க லேண்ட் வாங்கி அதன் மூலமாக மகிழ போகிறீர்கள், இல்லையா ஒரு லேண்டின் மூலமாக சொத்து விற்று அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்க போகுது. What ever it is உங்களுக்கு லாபம் வரணும். அந்த லாபத்தை கொடுக்கறதுக்கு சனி ரெடியா இருக்காரு. பத்தாவதுக்கு அதை தூண்டி விடுறதுக்கு இங்க குருவும் ரெடியா இருக்காரு. குடும்பத்தின் ஆதரவினோடு கூடிய ஒரு லாபம் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்க போகுது. படிக்கிற குழந்தைங்களாம் சூப்பரா படிக்க போறீங்க. டீச்சர்ஸ் கிட்ட நல்ல பேர் வாங்க போறீங்க. இது வரைக்கும் பேச்சுல இருந்த தயக்கம் எல்லாம் நிவர்த்தியாக போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய நினைப்பை வெளிப்படுத்தக்கூடிய அதி அற்புதமான காலம் அப்படின்றது கூடிய வருது. விபரீத ராஜயோகங்க. ஒண்ணுமே கவலைப்படுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. சூப்பரா இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். தேவையில்லாம கொஞ்சம் அப்படியே படபடப்பாருது, செஸ்ட் பெயின் வர்றது, தேவையில்லாத ஒரு தாட் ப்ராசஸ், எனக்கு அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோன்னு உண்மையா சொல்லட்டுமா, நீங்க திட்டினாலும் சரி ரிஷபராசிக்காரங்களுக்கு யாரும் சொல்ல வேணாம், நீங்களே வந்து பாதி டாக்டர் ஆயிடுவீங்க. காய்ச்சல் வரதுக்கு முன்னாடியே பேன் போட்டுப்பீங்க, பாராசிட்டமால் போட்டுப்பீங்க, வயிறு சரியானாதான் வாயில புண்ணு வரும் நீங்களே சொல்லிப்பீங்க. எல்லா டாக்டரும் நீங்க தான். ரிஷபமும் தனுசும் மாதிரி டாக்டர்ஸ்லாம் யாருமே கிடையாது. அவங்களே வந்து சொந்த வைத்தியம் பார்த்துக்கிட்டு அவங்களே எல்லாம் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா இந்த தடவை கொஞ்சம் உடல்நிலையில் கவனம், ஃபுட் கண்ட்ரோல் கண்டிப்பா தேவை. ரிஷபம் அப்படின்னாலே வந்து உணவு பிரியர்களாக இருப்பார்கள். இந்த தடவை ஃபுட் கண்ட்ரோல் கண்டிப்பா தேவைப்படக்கூடிய நேரமாக இருக்கிறது. எல்லாமே சூப்பரா இருக்கு. குவா குவா சத்தம் கேட்க போகிறது, பயங்கரமான யோகம் கிடைக்க போகிறது, ராஜயோகம் கிடைக்க போகிறது, நிறைய பேருக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு தலைமைத்துவம் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு வீடு வாசல் மனை சொத்து சுகம் எல்லாம் நாலாம் இடம்ங்கிறனால கண்டிப்பா இது எல்லாமே இயங்க போகுது. நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு சேவிங்ஸ் அப்படின்ற விஷயம் இடங்க போகுது. இன்னொரு மேற்படிப்பு படிப்பதற்கான என்ன நான் இடம் அப்படின்றது இந்த இடத்துல கிரியேட் ஆக போகுது. யாரெல்லாம் ஃபாரின்ல போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, ஏன்னா காற்று ராசியில போய் உட்காந்துருக்காரு, யாரெல்லாம் ஃபாரின்ல போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்களாம் டிராவல் பண்ண போறீங்க. எப்படியோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போவதற்கான டிராவல் அப்படின்றது கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் ரிஷபராசிக்காரர்கள் எதிர்கொள்ள போகிறீர்கள். அது அனைத்தும் உங்களுக்கு ஆதாயமாகத்தான் இருக்க போகுது. எதை பத்தியுமே கவலைப்பட வேணாங்க, சூப்பரா இருக்குங்க. ரிஷபராசிக்காரங்களா ராசி பலன் பார்க்க வந்து எங்களை காண்டாக்காதீங்க, எல்லாமே நல்லா இருக்கு உங்களுக்கு. அதுக்கு மேல என்ன வேணும்? பத்தாவது கிரையோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. இன்னுமே இந்த விஷயத்த நான் அழகா ஆக்கிக்கிறதுக்கும் நீங்க சொன்ன இவ்வளவு விஷயம் நடந்தா சந்தோஷம் தான். ஆனா நடக்கும், நம்புங்க. நான் நம்புறேன் இல்லை, நீங்களும் நம்புங்க. இதோட நிறைய கிடைக்க போகுது. என்ன மாதிரியான வழிபாட்டின் மூலமாக நான் என்னை இன்னும் கொஞ்சம் அழகாக என் வாழ்வியலை இயக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பௌர்ணமி தோறும் வரக்கூடிய அம்பாள் வழிபாடு மிகச்சிறந்த பலனை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். முடியும்னு நினைக்கிறவங்க ஸ்ரீரங்க பெருமாளை பிடிச்சிக்கோங்க. ஒரே ஒரு தடவை திருப்பதி போயிட்டு வாங்க. இது எல்லாமே ரிஷபராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில அடுத்தடுத்த அடுத்தடுத்த படிக்கட்டுகள் நீங்கள் ஏறுவதற்கான உறுதுணையாக கண்டிப்பாக இருக்கும்.